சற்று முன் நேரடியாக ஸ்டாலின் வீட்டுக்கே சென்ற திண்டுக்கல் சீனிவாசன், ஸ்டாலின் கொடுக்கும் மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் அதிமுக. அரசியலில், அதாவது தமிழ்நாட்டில் அதிமுக, திமுக இரண்டு பலமான கட்சிகளுக்கு நடுவே மற்ற அனைத்து கட்சிகளும், சில கட்சிகள் மட்டுமல்லாமல் அனைத்துமே ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமித்து கட்சியை வளர்க்கலாமா என பேசிக் கொண்டிருக்கும் நிலையில், அதிமுகவில் மாநில பொறுப்பில் உள்ள நிர்வாகிகள் சிலரே மாவட்ட செயலாளர் பதவிகளையும் உடும்பு பிடியாக பிடித்து கொண்டு தொங்குவதால் கட்சியின் வளர்ச்சி பாதிக்கப்படுவதாக அதிமுகவினர் புலம்பி வருகின்றனர். அதுவும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த புலம்பல் சற்று அதிகமாகவே சத்தமாகவே கேட்கிறதாம். அதிமுக துணை பொதுச் செயலாளரான நத்தம் ரா. விஸ்வநாதன் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அதேபோல திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக திண்டுக்கல் சீனிவாசன் மாநில பொருளாளராக இருக்கிறார். முன்னாள் அமைச்சரான இவர்கள் இருவரும் இப்போது எம்எல்ஏக்களாகவும் இருந்து வருகின்றனர். இத்தனை பொறுப்புகளை வைத்திருக்கும் இவர்கள் இருவரும் மாவட்ட அரசியலில் அவ்வளவாய் கவனம் செலுத்துவதும் இல்லை என்கிறார்கள். மாவட்ட அளவிலான கட்சி கூட்டங்களிலும் பொதுக்கூட்டங்களிலும் மட்டுமே தலை காட்டிவிட்டு போகும் இவர்களால் திண்டுக்கல் மாவட்ட அதிமுக வந்த நிலைக்கு போய்விட்டதாக மற்ற நிர்வாகிகள் கூறி வருகின்றனர். இதுகுறித்து பேசிய அவர்கள், அம்மா காலத்தில் ஒருவருக்கு ஒரு பதவி என்பதில் கண்டிப்புடன் இருந்து வந்தார். ஆனால் இப்போதோ அந்த கண்டிஷனில் இல்லை. அதட்டி பேச தெரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளை வாங்கிக் கொள்கிறார்கள், இருந்தும் கொள்கிறார்கள். திண்டுக்கல் சீனிவாசனும் நத்தம் விஸ்வநாதனும் அப்படித்தான் இரண்டு பதவிகளில் இருக்கிறார்களாம். தங்களது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள மாநில பதவியில் இருக்கும் இவர்கள் மாவட்ட அரசியலில் யாரும் தங்களை கைமீறி போய்விடக்கூடாது என்பதற்காக மாவட்ட செயலாளர் பதவிகளையும் விடாமல் கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்களாம். அம்மா காலத்தில் ஒழுங்காக செயல்படாத மாவட்ட செயலாளர்களை உடனுக்குடன் மாற்றிவிடுவார். இப்போதோ அந்த பயம் இல்லாததால் இருவரும் பெயரளவுக்கே மாவட்ட செயலாளர் பதவியை வைத்திருக்கிறார்கள். 70 வயதை கடந்துவிட்ட இவர்கள் எப்படி கட்சியை வளர்க்க முடியும் என்று தலைமையும் யோசிக்காமல் இருந்து வருகிறது. திண்டுக்கல் சீனிவாசனுக்கு வலதுகரமாக அவரது தம்பி மகனும் ஒன்றிய செயலாளருமான ராஜசேகரும் இருந்து வருகிறார்கள். அதேபோலத்தான் நத்தம் விஸ்வநாதன் தனது மைத்துனன் கண்ணனை வலதுகரமாக வைத்திருக்கிறார். திமுக மாவட்ட செயலாளர்களைத்தான் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுவதாக கொள்வார்கள். ஆனால் இந்த மாவட்டத்தில் இவர்கள் இருவரும் தான் குறுநில மன்னர்களைப் போல் செயல்படுகிறார்களாம். இதனால் மற்றவர்களின் அரசியல் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது என்று அதிமுகவில் பல புலம்பல்கள் அதிகமாகிவிட்டதாம். புதிதாக அரசியலுக்கு வர நினைக்கும் இளைஞர்களும் அதிமுகவுக்கு வர தயங்குகிறார்கள் என்றே கூறி வருகின்றனர். இப்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் பிரச்சனைகளிலும் குறைகள் அதிகமானதாலும் நத்தம் விஸ்வநாதனுடன் மோதல் ஏற்பட்டதாக திண்டுக்கல் சீனிவாசன் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது.
இந்த அதிமுகவே வேண்டாம் என்று திண்டுக்கல் சீனிவாசன் இந்த பிரச்சனையால் அதிரடியாக முடிவெடுத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் விரைவில் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்று திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது திண்டுக்கல் சீனிவாசன் ஆதரவாளர்கள் மத்தியில் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்றே சொல்லலாம்.